வணக்கம் அஸ்ட்ரோவெட் நேயர்களே, நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer ASTRO ARUN JI பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் துலாம் ராசியோட தன்மை எப்படி, துலாம் ராசியில் எந்தெந்த கிரகம் எப்படி இருந்தால் எப்படி, துலாம் ராசி உங்களோட ஜாதகத்தில் எப்படி இருந்தால் எது மாதிரி ஒரு அமைப்பு கொடுக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்குறோம். இது காலபுருஷ தத்துவத்தில் ஏழாம் வீடு. ஏழாம் வீடுங்கிறது என்ன? மனைவி ஸ்தானம், கணவர் ஸ்தானம், பங்குதாரர் ஸ்தானம், உங்களுடைய நண்பர்கள், கிளையண்ட்ஸ், கொலீக்ஸ், நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் யார் யாரை பார்க்க போகிறீங்களோ எல்லாத்தையுமே குறிக்கக்கூடிய பாவம் தான் ஏழாம் பாவம். அதுவே வந்து காலபுருஷ தத்துவத்தில் ஏழாம் ராசியாக வருகிறது. ஸோ துலாம் ராசிங்கிறது நீங்கள் மற்றவங்களோட தொடர்பு, உங்கள் மனைவியாக இருந்தாலும் சரி, கணவராக இருந்தாலும் சரி, உங்களை நண்பராக இருந்தாலும் சரி, உங்கள் கஸ்டமராக இருந்தாலும் சரி, என்ன ஒரு விதமான தொடர்பு நீங்கள் பெற போகிறீங்க, எது மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு வரப்போகுது அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு பாவமாகவும் ஒரு ராசியாகவும் துலாம் ராசி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அதை சு துலாமில் வந்து ஒரு நல்ல ஒரு அருமையான கிரகம் என்று சொல்லப்படுகிற சுபகிரகமாகிய சுக்கிரனே ஆட்சி பலம் பெற்று குருலாம் குருங்கிறவர் அங்கே இருந்தோ அல்லது பார்த்தா பார்த்தீங்கன்னா துலாம் ராசி மேன்மையடைகிறது. சனி, செவ்வாய், ராகு, கேதுவெல்லாம் இல்லாமல் இது மாதிரி நான் சொல்லக்கூடிய ஒரு சுபகிரகம் இருக்கும் பொழுது துலாம் ராசி நல்லா வலிமை பெறுகிறது. அப்படிங்கிறப்ப நான் சொன்ன அந்த தொடர்புகள்லாம் நல்லாயிருக்கும், ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கும், பெண்கள் விஷயங்கள் நல்லாயிருக்கும், நண்பர்கள் விஷயம் நல்லாயிருக்கும், அது மாதிரி விஷயங்கள் இருக்குது. அதே சமயத்தில் சனி செவ்வாய் இருக்கும் பொழுது அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும், அதிலெல்லாம் சில பிரச்சனைகள் வருங்கிறது நம்ம மேலோட்டமாக தெரிந்து கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா துலாம் ராசி எத்தகைய ஒரு ராசினா சரராசி, அதாவது மூவபிள் சைன். அது எப்படி ஒரு எந்த ஒரு தத்துவத்தை பெற்றிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காற்று பெற்ற தத்துவமான்னு பார்த்தீங்கன்னா உண்மை, காற்று காற்று ராசியாக இருக்கிறது. நெருப்பு கிடையாது, நீர் கிடையாது, அதே சமயத்தில் பூமி நிலம் கிடையாது. இது ஒரு காற்று ராசியாக இருக்கிறது. ஸோ காற்று ராசி சரராசி. ஓகே, இந்த ராசியோட அதிபதி யாருன்னு கேட்டால் சுக்கிரன். ரிஷபராசிக்கு நம்ம சுக்கிரன்னு நம்ம பார்த்தோம் ஒரு காணொலியில். அதே மாதிரி துலாமுக்கும் அதிபதி சுக்கிரன் தான். ஸோ அப்படிங்கிறப்போ என்ன, சுக்கிரன்னாவே உங்களுக்கு தெரியும், இல்லற விஷயங்கள், தாம்பத்திய விஷயங்கள், பெண்கள் விஷயங்கள், கோல்டு, ஜுவல்ஸு, இது மாதிரி ப்ரெஷியஸ் மெட்டல் என்று சொல்லப்படுகிற விஷயங்கள், லக்ஸுரி விஷயங்கள், பர்ஃப்யூம்ஸு, அது மாதிரி ஆர்டர், அது மாதிரி சொல்கிற அந்த அந்த வசித்திரமான சில விஷயங்கள், உங்களுடைய வந்து உங்களுடைய சொகுசு வாழ்க்கையை குறிக்கக்கூடிய விஷயங்கள், கார், வண்டி, வாகனம் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா சுக்கிரன் குறிக்கக்கூடியதான். அழகிய வீடு, பெரிய பங்களா, அது மாதிரி விஷயங்கள், ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழக்கூடியது, இது எல்லாமே சுக்கிரன் கொடுக்கக்கூடியதான். அதோட இரண்டாம் வீடாக துலாம் ராசி வருகிறது என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சரி, அதுக்குள்ளே என்னென்ன நட்சத்திரம் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்தோட ரெண்டு பாதங்களும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரோட நாலு பாதமும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விசாக நட்சத்திரோட மூணு பாதமும் வருகிறது. ஸோ அத்தகைய நட்சத்திரங்களை கொண்டது தான் துலாம் ராசி. சரி, துலாம் ராசினா ஓரளவுக்கு என்ன அதோட தன்மை என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அதில் எந்தெந்த கிரகம் எப்படி இருந்தால் எப்படி இருக்கும்னு பார்த்தா, குரு துலாமில் இருக்கிறப்போ நல்லது தான். ஏன்னா துலாமுக்கு நல்லது. குரு எந்த இடத்துல போனாலும் வலிமை பெரி வலிமைப்படுத்துகிறார், விரிவாக்குகிறார், அந்த இடத்தை சுபத்துவப்படுத்துகிறார், தூய்மைப்படுத்துகிறாருங்கிறது நமக்கு தெரியும். ஸோ குரு வந்து து துலாமில் வந்தால் என்னதான் ஒரு எதிர்மறையான வீட்டில் இருந்தாலும் குரு வந்து சுபத்துவம் அடைகிறார். ஏன்னா ஒரு சுக்கிரனுங்கிற ஒரு சுபகிரகம் வீட்டிலிருந்து துலாமை வலிமைப்படுத்துகிறார். அதே சமயத்தில் சனி வந்தால் சனி வங்க வந்து உச்சம் பெறுகிறார். மேஷத்தில் நீச்சம் பெறுகிறார், துலாமில் வந்து உச்சம் பெறுகிறார். ஸோ நல்ல ஒரு தனிக்கு ஒரு அருமையான ஒரு பலம் கிடைக்கக்கூடிய ஒரு வீடாக நமக்கு என்ன தெரியுது, துலாம் வீடு இருக்கிறது. அடுத்தது செவ்வாய் வந்து துலாம் வீட்டில் இருந்தால், துலாம் ராசியில் இருந்தால் ஓரளவுக்கு நல்ல திருப்பலம் என்று சொல்லப்படுகிற சுபத்துவம் பெறுகிறார். செவ்வாயின் காரத்துவங்கள் நல்லா வரும் ஜாதகருக்கு. செவ்வாயோட காரத்துவம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். மெடிக்கல், வீரம் வீரம் சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட்டு, விளையாட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதெல்லாம் கொஞ்சம் நல்லா வரும். அதே சமயத்தில் சுக்கிரன் துலாமிலேயே ஆட்சி பலம் பெற்றால் மிகவும் அருமையான ஒரு தொழிலதிபராக வர்றதோ, ஒரு சொகுசான வாழ்க்கை உள்ளதோ, ஒரு கலை உணர்வு உள்ளவராகவோ வரக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா சுக்கிரனோட வீடே பார்த்திங்கன்னா ஒரு தொழில் அமைப்பு, கமர்ஷியல் மைண்டு, ஜெயிக்கக்கூடியது, இந்த லௌகிக வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு வேணுங்கிற எல்லா யுக்திகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு வீடாக இருக்கும். அதனால் சுக்கிரன் வந்து துலாம் இருக்கிறது ஒரு அருமையான விஷயம். அதே சமயத்தில் புதன் சுல துலாமில் இருக்கிறது அருமையான விஷயம். ஏன்னா புதனுக்கும் சுக்கிரனுக்கும் அதி நட்பு. அப்படிங்கிறப்போ புதன் வந்து துலாமில் இருந்தால் புதனுக்கு நல்லது, துலாமுக்கு நல்லது. புதன் தசை அருமையாக இருக்கும். அதே சமயத்தில் சூரியன் துலாமில் வந்தால் நீச்சம் அடைகிறார். சூரியன் என்று சொல்லப்படுகிற பித்திருக்காரகன் அப்பாவை சம்மந்தப்பட்டது, பூர்வீகம் சம்மந்தப்பட்டது, அரசு சம்மந்தப்பட்டது எல்லாமே கொஞ்சம் பலவீனம் ஆயிடுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுவும் சனியோட சேர்ந்துட்டாருன்னா கேட்கவே வேண்டாம், பிரச்சனையாகி நீச்சபங்கமாகும்னு சொல்லக்கூடாது. ஆக்சுவலாக சூரியன் கெடும். சூரியனும் சனியும் சேர்ந்தால் நீச்சபங்கம் ஆகாது. சூரியனும் கெடும், சனியும் கெடும், அப்படி தான் உண்மை. அதே சமயத்தில் சந்திரன் வந்து உங்களுக்கு துலாமில் இருந்தால் நீங்கள் துலாம் ராசிக்காரர்களாகிறீர்கள். துலாம் சந்திரனுக்கு எந்த வீடும் பகை வீடு இல்லை, நல்லா தான் இருக்கும், பிரச்சனை இல்லை. ஸோ இது இதுதான் இத்தகைய கிரகங்கள் இப்படி இருக்கும் பொழுது சில பலன்கள் கொடுக்குது. ராகு கேது இருக்கும் பொழுது தவறில்லை. ராகுக்கு துலாம் வீடு பிடிச்ச வீடு தான், நல்ல ஒரு சுக்கிரன் போல் செயல்படுவார். கேது இருக்கிறது ஒரு சின்ன தவறு தான். ஒரு பாவகிரகம் என்ற கேது துலாமிலிருந்து சில நெருடல்களை துலாம் ராசிக்கு கொடுப்பார் என்பது உண்மைதான். ஸோ இப்படி தான் வந்து ஒம்பது கிரகம் துலாமில் இருக்கக்கூடிய தன்மையை கொடுக்குது. இது வச்சு தான் பலாபலங்களை எடுத்துக்கொள்ள முடியும். உங்களுக்கு துலாம் ராசி வந்து உங்களுடைய ஜாதகத்தில் எத்தனாவது வீடாக வருது என்று வைத்து அந்த அதிபதியாகிய சுக்கிரன் எப்படி இருக்கார் வச்சு நம்ம பலனை எடுத்துக்கலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.